அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் எஸ்எஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்போம் மூலிகை நிலவேம்பு. இந்த நிலவேம்பு நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நிலவேம்பு. இந்த செடியை நல்லா பார்த்துங்க. இந்த செடி ஒரு அற்புதமான மூலிகை. விஷ பூச்சிகளினால் ஏற்படும் உபாதைகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான வேலையை இந்த நிலவேம்பு செய்கிறது. இதற்கு கஷாயம் வைத்து விஷப்பூச்சிகள் கடித்துவிட்டால் கஷாயம் வைத்து குடித்தால் சரியாகிவிடும். அதே நேரத்தில் மழைக்காலங்களில் கொசு தொல்லைகளால் கொசுவால் ஏற்படக்கூடிய காய்ச்சல், ஜுரங்களுக்கு, முட்டி வலி போன்ற உபாதைகளுக்கு இந்த நிலவேம்பை கஷாயம் வைத்து குடிக்கலாம். இது மாத்திரமல்ல, வைரஸ் காய்ச்சல்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த நிலவேம்பு செய்கிறது. இந்த நிலவேம்பு அதாவது விஷத்தன்மையை முறிக்க வல்ல அற்புதமான குணம் கொண்டது இந்த நிலவேம்பு. விஷங்களை முறிக்கும் ஆற்றல் இந்த நிலவேம்புக்கு உண்டு. இந்த நிலவேம்பில் இரண்டு வகை உண்டு. மா அதாவது நிலவேம்பு என்று சொல்வார்கள், இன்னொன்று மலைவேம்பு இருக்கிறது, இன்னொன்று சிறியானங்கை என்று சொல்வார்கள். இப்படி இந்த நிலவேம்புகளில் பல ரகங்கள், பல செடிகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறது நிலவேம்பு. இது ஊசி போல முனையுள்ள ஒரு இலை, கொஞ்சம் நீட்டாக இருக்கும், நம்மளுடைய விரல் சைஸில் இருக்கும். இந்த இலை பாதி இலையை கடித்தாலே பயங்கரமான கசப்பு இருக்கும். இது சர்க்கரை நோய்களுக்கும் ஒரு அற்புதமான மருந்து என்று சொல்லலாம். தினம் ஒரு இலை சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோயை வராமல் தடுப்பதற்கு ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. அது மாத்திரம் இல்லை, தினம் ஒரு இலை சாப்பிட்டு வந்தால் எந்த விஷப்பூச்சிகள் கடித்தாலும் விஷம் ஏறவே ஏறாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய இந்த நிலவேம்பை உங்கள் வீடுகளில் வளர்த்து பயிராக்குங்கள். உங்கள் வீடுகள் பக்கத்தில் ஒரு செடியை வளர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த செடியை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இதை உங்களுடைய வீடுகளில் வளர்த்து நீங்கள் நலமாய் இருப்பதற்கு இந்த நிலவேம்பு அருதுணையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேலுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோ பசுமையான செடி, எப்பொழுதுமே பச்சையாகவே காணப்படும். ஆகையினால நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை அறவே வெளியேற்றக்கூடியது.